கிடையாது சபரி. இவர் எப்ப பார்த்தாலும் ஒரு வார்த்தை சொல்றாரு, நீங்க சாப்பாடு போட்டு சாப்பாடு போட்டு எல்லாரையும் ஏமாத்துறீங்கன்னு. கடைசியா நான் சொல்றேன், இது வரைக்கும் நான்
ஹலோ மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம அரண்மனை டாஸ்கில் இரண்டாவது நாள். இதில் இன்றைக்கி வாட்டர் மெலனுக்கும் கனிக்கும் ஒரு பிரச்சனை. ஆக்சுவலி அரோராவுக்கும் வாட்டர் மெலனுக்கும் தான் பிரச்சனை. இதில் வந்து கனியும் அதில் சப்போர்ட் பண்ணாங்க அரோராவுக்கு. அதனால வந்து இதனால் பார்வதி வந்து இவரை மன்னிப்பு கேட்க சொன்னதுனால இவர் என்ன பண்ணார், எல்லா தப்பும் வந்து கனி மேலே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பிட்டாங்க. இந்த கோழிச்சொல்லி கனியால் தான் இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. போட்டு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பாடை வந்து ஒரு ஆயுதமாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே கனிக்கு வந்து அழுகையே வந்துருச்சு. நான் வந்து உங்களை எப்போதுமே அப்படி நினைக்கல, உங்களுக்கு நான் எக்ஸ்ட்ராவே கூட கொடுப்பேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு கனியோட வாதத்தை வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, கனியை வந்து வாட்டர்மெலன் வந்து மரியாதை கெட்டுரும் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் உபயோகப்படுத்தினதுனால கனி வந்து ரொம்பவே கோபமாயிட்டாங்க. இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் என்ன மாதிரி வார்த்தை நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அது இல்லைக்கா அல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் இவர் வார்த்தைகள்லாம் ரொம்ப இதாகவே விட்டுறாரு இவர். ஆனால் கனிக்கிட்ட சாப்பிடும்போது மட்டும் அக்கா அக்கா அக்கான்ட்டு சொல்லி சாப்பிட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா இப்படி பேசுகிறாரு. என்ன மனுஷப்பா.